ரூபாய் தட்டுப்பாட்டை போக்க தவறிய மத்திய அரசை கண்டித்து இம்மாத இறுதியில் பத்து லட்சம் ஊழியர்கள் பங்கேற்கும் வேலை நிறுத்தம் நடத்தப்போ நடத்தப்போவதாக அகில இந்திய வங்கி ஊழியர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இல்ல இல்ல சென்னையில் சென்னையில எண்பத்தொன்பது முறைகள் நடக்கிறது.
அகில இந்திய வங்கி ஊழியர்கள் சங்கத்தின் இருபத்தி எட்டாவது தேசிய மாநாடு சென்னையில் இன்று தொடங்கி வரும் பதினோராம் தேதி வரை நடைபெறவுள்ளது.
அந்த மாதிரி தொண்ணூத்தி மூணு, தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நாலு ஒவ்வொரு டெல்லியில, கல்கத்தாவில்
ராயப்பேட்டை ஒய் எம் சி ஏ மைதானத்தில் நடைபெறும் இந்த மாநாட்டிற்கான ஏற்பாடு பணிகளை அச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் வெங்கடாசலம் பார்வையிட்டார்.
நாங்க மதியம் வாங்க, நீங்க வாங்க, மத்தியானம் மூணு மணிக்கு வாங்க.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு சென்னையில் நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் அனைத்து மாநிலங்களைச் சேர்ந்த சுமார் ஆறு லட்சம் வங்கி பணியாளர்கள் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார்.
இருபத்தி ஏழு வந்து நிற்கிறது. ஜனநாயகமாக மீண்டும் நடத்தக்கூடிய ஒரே பிரச்சனை தவறான பாதையிலிருந்து மீட்டு மீட்கப்பட்டு பொதுவாக மக்கள்
கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன், கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு உள்ளிட்ட பலர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்க உள்ளதாகவும் கூறினார்.
நம்முடைய இந்தியாவுடைய அரசியல் என்று சொன்னா அதை நடத்துவது இந்தியாவுடைய எல்லோராலும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் சாசனத்தின் அடிப்படையிலே தான் சந்தித்து பிரச்சாரம் செய்து இங்கே வர இருக்கின்றார்கள்.
நாட்டில் பதினான்கு லட்சம் கோடி ரூபாய் முடக்கிவிட்டு வெறும் நான்கு லட்சம் கோடி ரூபாய் மட்டுமே மத்திய அரசு புழக்கத்தில் விட்டுள்ளதாகவும், இதனால் மக்கள் தங்களது சேமிப்பு பணத்தை கூட பெற முடியாமல் தவித்து வருவதாக குற்றம் சாட்டினார்.
நிகழ்ச்சியை நீங்க வந்து எங்களை கவர் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம்.
தேவைப்பட்டால் பத்து லட்சம் வங்கி ஊழியர்கள் பங்கேற்கும் வேலை நிறுத்தம் இம்மாத இறுதியில் நடத்தப்படும் என்றார் அவர்.
தேனியில் இல்ல இல்ல சென்னையில் ஏடிஎம் இயங்க வேண்டும், தேவையான அளவு வங்கியிலே மக்களுக்காக தேவைப்பட்ட பணத்தை ரிசர்வ் வங்கி அளிக்க வேண்டும், யார் யாருக்கு எவ்வளவு பணம் வங்கி கொடுக்கப்பட்டது என்று வெளிப்படையாக ரிசர்வ் வங்கி அறிவிக்க வேண்டும். இந்த பிரச்சனையெல்லாம் குறித்து இந்த மாநாட்டில் பேசப்பட்டு வருகின்ற ஜனவரி மாத இறுதியிலே தேவைப்பட்டால் பத்து லட்சம் வங்கி ஊழியர்கள் உட்பட்ட வேலை நிறுத்தத்தை மேற்கொள்ள இருக்கின்றோம்.